அமைப்பிலிருந்து மதிப்பிற்குரிய மரியாதைக்குரிய டாக்டர் என் ஜெகதீசன் ஐயா அவர்களை ஒரு அரங்கம் நிறைந்த கரவொலியோடு வருக வருகன்னு எழுந்து நின்று வரவேற்கிறோம். ரொம்ப சந்தோஷம் ஐயா நீங்க வந்தது. நல்ல கைத்தட்டல், இந்த கைத்தட்டெல்லாம் பத்தாது சார். ரொம்ப சந்தோஷம் சார். எல்லாரும் அமரலாம். ஒரு சில வார்த்தைகள் பேசி இந்த கருத்து கேட்பு நிகழ்ச்சி அவர் தொடங்கி வைப்பார். பின்னால் இருக்கக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் அமருங்க, வேணா கதவை கூட சாத்திக்கலாம்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை மற்றும் பிரச்சார குழு பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் அருண்ராஜ் அவர்களே, இந்த தேர்தல் அறிக்கை குழுவின் தலைவர் பெருமக்களே, மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் கல்லாணி அவர்களே, திரளாக வருகை தந்திருக்கின்ற இந்த அமைப்பின் அங்கத்தினர் பெருமக்களே, நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் முதலில் காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். என்னுடைய பெயர் என் ஜெகதீசன், தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்கத்தின் தலைவர். என்னோடு எங்களது அமைப்பிலிருந்து செயலாளர் திரு ஸ்ரீதர், துணைத் தலைவர் திரு செல்வம் ஆகியோர் வந்திருக்கின்றார்கள். ஒரு அரசியல் இயக்கம் ஆரம்பித்து ஒரு 2 ஆண்டுகளுக்குள்ளாக ஒவ்வொரு பகுதியிலும் லட்சக்கணக்கான இளைஞர்களை இந்த இயக்கத்தின்பால் ஈர்த்து இன்றைக்கு தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய அரசியல் இயக்கமாக வளர்ந்திருக்கின்ற தமிழக வெற்றிக் கழகத்திற்கு முதலிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ஒரு 6 விஷயங்களை மட்டும் வலியுறுத்த விரும்புகிறேன். ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுறேன். முதல்ல மதுரை தமிழகத்தில் 2வது மாநகராட்சியாக அறிவிக்கப்பட்ட ஒரு நகரம் 1971ஆம் ஆண்டு. இன்றைக்கு ஒரு 22 லட்சம் மக்கள் தொகை இருக்குது. மதுரை தென் தமிழகத்தில் கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு 10 மாவட்டங்களுக்கு இதான் நுழைவாயில் இந்த லோக்கல் கேட். அப்படி இருக்கிறப்ப இந்த தொழில் வளர்ச்சி நம்ம பகுதியில் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக சமச்சீராக இன்றைக்கி தமிழகத்தில் தொழில் வளர்ச்சி இல்லை. இன்றைக்கு வட தமிழகத்தில் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய தொழில் வளர்ச்சி, மேற்கு தமிழகத்தில் கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம் அந்த பகுதியில் இருக்க வளர்ச்சி, ஈவன் மத்திய தமிழகத்தில் திருச்சியை சுற்றி இருக்கக்கூடிய வளர்ச்சி கூட தென் தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டம் தவிர மற்ற 9 மாவட்டங்களில் இல்லை. ஸோ தொழில் வளர்ச்சி தமிழகத்தில் சமச்சீராக முதல்ல கொண்டு வருவதற்காக முயற்சிகள் எடுக்கப்பட வேண்டும். அதுக்கு எங்களோட ஆலோசனை என்ன அப்படின்னா, முந்தைய அரசுலையும் சரி ஒரு 2 உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்துனாங்க, குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்.
தற்போதைய இந்த ஆட்சியிலேயே ஒரு 2 குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் நடத்தியிருக்காங்க. எல்லாமே சென்னையில் தான் நடத்தியிருக்காங்க. அடுத்த உலக முதலீட்டாளர் மாநாடு மதுரையில் நடத்தப்பட வேண்டும். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் மதுரைக்கு வரணும். இங்கே அந்த மாநாடு நடந்துச்சுன்னா அந்த பகுதியை சுற்றி அவங்க பார்ப்பாங்க. அப்போ இந்த பகுதியில் தொழில் வளர்ச்சி வரக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு இருக்கும். இது வந்து எங்களுடைய முதல் கோரிக்கை. அடுத்த ஒரு கோரிக்கை வந்து பல்வேறு மாநிலங்களில் வந்து இரண்டாவது தலைநகரம் இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா கூட பெங்களூர் தலைநகரம், பெலகாவி பழைய பெல்காம் வந்து இரண்டாவது தலைநகரம் அதிகாரப்பூர்வமாகவே அந்த மாநிலத்தில் இருக்குது. ஈவன் மகாராஷ்டிராவில் பார்த்தோன்னா கூட மும்பை வந்து தலைநகரம், நாக்பூர் வந்து இரண்டாவது தலைநகரம். அது மாதிரி ஹிமாச்சல், உத்தரகாண்ட் நிறைய மாநிலங்களில் இருக்குது. கேரள மாநிலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பல அரசு உயர் அலுவலகங்கள் கேரள மாநில உயர்நீதிமன்றம் உட்பட எல்லாம் எர்ணாகுளத்தில் இருக்குது, தலைநகரத்தை விட்டு வெளியே தான் இருக்குது. அதே மாதிரி ஒரே உயர்நீதிமன்றம் அது எர்ணாகுளத்தில் இருக்குது. ஆந்திராவில் 3 மாநில தலைநகரம் அறிவிச்சிருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த மட்டும் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வந்து ஒரு 800 கிலோமீட்டர் தூரம். இந்த 800 கிலோமீட்டர் தூரத்தில் கன்னியாகுமரியில், தென்காசியில், தூத்துக்குடியில் இருக்கிறவங்க ஒரு அரசு வேலைக்கு போகணுன்னா சென்னைக்கு தான் போக வேண்டியிருக்கு. அதற்கு இரண்டாவது தலைநகரம் தமிழகத்தில் அமைக்கப்படணும். இரண்டாவது தலைநகரம் அப்படின்னா அது வந்து மாநிலத்தை பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் கிடையாது. இன்றைக்கு தமிழகத்தில் வந்து ஒரு 42 அரசு செயலகங்கள் இருக்குது, செக்ரட்டரிஸ். அதே மாதிரி 42 துறைகள் இருக்குது, 75 கமிஷனரேட் அண்ட் டைரக்டரேட் இருக்குது. இது எல்லாமே ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 400 பேருக்கு மேலே சென்னையில் இருக்காங்க. 42 துறைகளில் ஒரு 15 துறையை இங்கே மதுரைக்கு கொண்டு வாங்க. அல்லது 75 கமிஷனரேட் டைரக்டரேட்டில் ஒரு 25-30 இங்கே கொண்டு வந்தோம் அப்படின்னா இந்த பகுதியிலேயும் நிறைய அரசு அலுவலகங்கள் வரும். அதை முன்னிட்டு அதாவது இந்த துறைகள் வந்து ஒரு முக்கியத்துவம் இல்லாத துறைகளாக கூட இருக்கலாம். ஒரு forest, animal husbandry, dairy development, khadi, அந்த மாதிரி துறைகள் கூட இருக்கலாம். ஆனால் இந்த துறைகளில் வேலைக்கு இருக்கவங்க சென்னையிலேருந்து கூட இங்கே வரணும். அப்படி வர்றப்ப இங்கே தங்குவாங்க, இங்கே ரெஸ்டாரண்ட் நல்லா ஓடும், நிறைய கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸு, ஷாப்பிங் எல்லாமே நல்லா போகும். இந்த பகுதி வளர்ச்சி பெறும், இன்னும் நிறைய வளர்ச்சி பெறும். இரண்டாவது தலைநகர கோரிக்கை வந்து ஒரு ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்கத்திலேருந்து கேட்டோம். கேட்ட உடனே திருச்சியில் எங்களுக்கு வேணும் அப்படின்னாங்க, கோயம்புத்தூர்லேயும் வேணும்னாங்க. அதனால் இப்போ நம்மளோட கோரிக்கையே என்ன அப்படின்னா, இரண்டாவது தலைநகரம் தமிழகத்தில் அமைக்கப்படுவதற்கு ஒரு வல்லுநர் குழு அமைங்க, அது போதும். ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி. அவங்க யாரெல்லாம் கேட்குறாங்களோ அங்கே வந்து பார்க்கணும், அவங்க எதை பரிந்துரைக்கிறாங்களோ அங்கே வரட்டும், நிச்சயமாக மதுரை வந்துடும். இது இரண்டாவது கோரிக்கை. அடுத்து சொல்லக்கூடிய இந்த ஒரு 4 கோரிக்கையும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு நிலுவையில் அதை என்னன்னே கண்டுக்கிறாமல் அப்படி இருக்கக்கூடிய கோரிக்கைகள், அதை நம்ம முன்னெடுத்து அதை கொண்டு வரணும் அப்படிங்கிறது எங்களுடைய வேண்டுகோள். அதில் முதலாவது வந்து மதுரை விமான நிலையம் 2009ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வந்துருச்சு. அதாவது புது terminal building, immigration counter, customs counter, parking, restaurant எல்லாமே வந்துருச்சு. ஒரே ஒரு பிரச்சனை வந்து அதில் ஓடுதளம் நீட்டிக்கப்பட வேண்டும். ப்ரெசன்ட் ரன்வே வந்து 7500 அடி, அது வந்து 12,000 அடியாக நீட்டிக்கப்படணும் அப்படிங்கிறது ப்ரொப்போசல். இந்த 12,000 அடியாக நீட்டிக்கப்படுவதற்கு வந்து 615 ஏக்கர் வந்து நிலம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா. அதில் வந்து ஒரு 10 வருஷமாக மெதுவாக எடுத்து 2022ஆம் ஆண்டு 532 ஏக்கர் வந்து ஏர்போர்ட் அத்தாரிட்டிகிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. இன்னும் வந்து ஒரு 82 ஏக்கர் ஹேண்ட் ஓவர் பண்ண வேண்டியது. அந்த 82 ஏக்கர் வந்து 3 குளம் இருக்குது, கண்மாய் குளம் அது. அதை வந்து அரசு மட்டத்தில் முதல்வர் தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு கமிட்டி வேற ஒரு இடத்துல 82 ஏக்கர் பாண்டு நீர்நிலை ரெடி பண்ணி அதை எக்ஸ்சேஞ்ச் மாதிரி இந்த இதை நீர்நிலைக்கு கொடுக்குறோம், இந்த இடத்துல வந்து வாட்டர் பாடி வரக்கூடிய வாய்ப்பு இல்லை, அதனால் அதை இண்டஸ்ட்ரி பர்பஸுக்கு கொடுக்குறோம், இந்த தொழில் இதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு கொடுத்தாங்க அப்படின்னா இந்த 7500 அடியாக 12,000 அடியாக நீட்டிக்க விடலாம். அப்படி வந்துச்சுன்னா நிறைய இன்டர்நேஷ்னல் கனெக்டிவிட்டி கிடைக்கும், மதுரை வந்து இன்னும் ரொம்ப டெவலப் ஆகும். எப்பெல்லாம் கட்டமைப்பு வருதோ அப்போ தான் அந்த ஊர், அந்த பகுதி, அந்த ஊர் கட்டாயமாக வளர்ச்சி பெறும். அதில் இன்னும் ஒரே ஒரு பிரச்சனை வந்து இப்போ இருக்கக்கூடிய ரன்வே வந்து கிழக்கு பக்கத்தில் நீட்டிக்கிறப்ப ஒரு 4 வழி சாலை போகுது. அதுதான் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, கேரளா போகக்கூடிய முக்கியமான சாலை. அதில் வந்து ஒரு அண்டர் பாஸ் போடணும் அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு ப்ரொப்போசல் அனுப்பியிருந்தாங்க. அந்த underpass proposal airport authority of India ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் இன்றைக்கு முதன் முதல்ல அண்டர் பாஸ் வந்து இந்தியாவில் வந்து பிரதமர் மோடி அவர்களுடைய தொகுதியில் வாரணாசியில் 2018 திறந்தாங்க. இன்றைக்கு தலைநகர் டெல்லியில் இந்திரா காந்தி டெர்மினல் 3யில் 3 இடத்துல அண்டர் பாஸ் இருக்குது, மும்பை டெர்மினல் 2வில் அண்டர் பாஸ் இருக்குது, சண்டிகர் ஏர்போர்ட்டில் இப்போ 6 மாதத்துக்கு முன்னாடி அண்டர் பாஸ் போட்டு திறந்துட்டாங்க.
மதுரையில் வந்து இந்த எல்லா இடத்துலையும் இந்த அண்டர் பாஸ் வேலையை பண்ணுனதுங்கிறது நகாய் NHAI தேசிய நெடுஞ்சாலை ஆணையம். மதுரையில் மட்டும் என்ன ஒரு வித்தியாசமானதுன்னா ஒரு 27 கிலோமீட்டர் இந்த ஒத்தக்கடையிலேருந்து கப்பலூர் வரைக்கும் அந்த ஏர்போர்ட் வழியாக போகிற ரோடு, இந்த ஸ்ட்ரெச்சு மட்டும் TNRIDCங்கிற மாநில நெடுஞ்சாலைத்துறை ஆணையத்திட்ட இருக்குது. இந்த 27 கிலோமீட்டர் மட்டும் இவங்க 3 இடத்துல டோல் போட்டு இவங்க தனியாக வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இதில் வந்து NHAI வந்து பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. இவங்க செலவழிக்கிறதுக்கு பயந்துக்கிட்டு இருக்குது 230 கோடி ரூபா அந்த ப்ரொபோசல் போட்டிருக்காங்க. இவங்க செலவழிக்கிறதுக்கு பயந்துக்கிட்டு ஸ்டேட் ஹைவேஸில் சொல்லி சுற்றி ஒரு ரோடு போட சொல்கிறாங்க. அந்த ரோடு ஒரு 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் வரைக்கும் சுற்றுப்பாதை போகிறது. வடக்கிருந்து தெற்க வந்து ஒரு 30 கிலோமீட்டருக்கு வந்து சிட்டி பஸ் போயிட்டு இருக்கு. ஒரு 50க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு 5 நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு தாண்டி போகுது. அதே மாதிரி தெற்கிருந்து வடக்க டவுனுக்குள்ளே வருது. காலையில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் ஒரு 2000 பேர் வந்து பில்டிங் இதில் வேலை பார்க்குறவங்க, கொத்தனார், இருந்தால் கம்பி கட்டுறவங்க, அந்த மாதிரியான ஆளுங்க டூ வீலரில் டவுனுக்குள்ளே வேலைக்கு வர்றாங்க. காரியாபட்டி வரைக்கும் இருந்து திருப்பி சாயங்காலம் அவங்க போகிறாங்க. இவங்கெல்லாம் ஒவ்வொரு நாளும் 8 கிலோமீட்டர் சுற்றி போகணும், 8 கிலோமீட்டர் சுற்றி வரணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு இது. அதனால் TNRIDCயில் சொல்லி இந்த ஒரு அண்டர்பாஸ் இது வந்து போட்டு கொடுத்தாங்க அப்படின்னா தென் மாவட்ட மக்களுக்கு, பொதுவாக விருதுநகர் மாவட்டம் மற்ற எல்லாம் போகிறவங்க எல்லாத்துக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். இது மூன்றாவது கோரிக்கை. நான்காவது பொறுத்த மட்டும் எப்படி ஒரு மாநிலத்துக்கு மத்திய சுகாதார அமைச்சகத்திலேருந்து ஒரு எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் எப்படி கொடுத்தாங்களோ அது மாதிரி பஸ் போர்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு மாநிலத்துக்கு வந்து 3 அல்லது 4 மத்திய சாலை தரைவழி போக்குவரத்து அமைச்சகம் அறிவிச்சிருக்காங்க. ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் வந்து இதில் குஜராத் சிஎம்மாக இருக்கும்போது 7 நகரங்களில் அந்த பஸ் போர்ட்டை கொண்டு வந்திருக்காரு. 7 நகரங்களில் இன்றைக்கி நல்லா செயல்பட்டு இருக்கு. பஸ் போர்ட்டுங்கிறது ஒன்றும் இல்லை, ஒரு integrated bus stand having facility like airport. அந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து டிஜிட்டல் போர்டு இருக்கும், பஸ் வர டயர் இருக்கும், வெளியே போகிற டயர் இருக்கும், ATM இருக்கும், கமர்ஷியல் இருக்கும், ரெஸ்டாரண்ட் இருக்கும், எல்லாம் இருக்கும், ரூமிங் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு இது. இது வந்து தமிழகத்துக்கு 3 இடத்துக்கு அறிவித்தாங்க, மதுரை, சேலம், கோயம்புத்தூர் 3. அதனால தான் திருச்சியில் தனியாக பஸ் ஸ்டாண்டை மாநில அரசு அவுட்டரில் வந்து திறந்துட்டாங்க. சென்னையிலேயும் கேளம்பாக்கம், கிளாம்பாக்கம் திறந்துட்டாங்க. ரைட். இந்த மூன்றுலையும் வந்து மதுரையில் எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடி மேற்க கரடிக்கல்ங்கிற இடத்துல மாநில அரசு 56 ஏக்கர் இடம் வந்து தரைவழி போக்குவரத்து அமைச்சகத்திட்ட கொடுத்துட்டாங்க. தற்போதைய அரசு வந்து இவங்க அதை வேறு இடத்துக்கு மாற்றிட்டாங்க. இப்போ இருக்க அமைச்சர் வேறு இடத்துக்கு மாற்றிட்டாங்க. இந்த ரெண்டு இடத்துல எதில் பண்ணுறது அப்படிங்கிறதுல அது பெண்டிங்காக நிற்கிது. ஸோ இந்த பஸ் போர்ட் வந்து ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட ஒரு திட்டம், அதையும் கொஞ்சம் முன்னெடுத்து சீக்கிரமாக அதை முடிச்சு கொடுக்கணும். அதே மாதிரி தான் மெட்ரோ வந்து தமிழகத்தில் வந்து மதுரைக்கு கோயம்புத்தூருக்கு அறிவிக்கப்பட்டது. கடைசியாக இருக்கக்கூடிய நிலவரம் வந்து they are seeking some clarifications from state government, திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு. இவங்க வந்து 2011 சென்சஸ் எடுத்து அன்னைக்கு 15 லட்சம் மக்கள் தொகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்றைய மக்கள் தொகை மதுரையில் 22 லட்சம் பேர். அதனால் அதெல்லாம் கரெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்து ரொம்ப சீக்கிரமாக வந்து மதுரைக்கு மெட்ரோ வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக ஒரு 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 ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும். மதுரையை பொறுத்த மட்டும் ஒரு ஸ்ட்ரக்சர்டு சிட்டி, ஸ்கொயராகவே இருக்கும் எல்லாமே. இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்டு சிட்டி. இன்றைக்கு தென் மாவட்டங்களில் கன்னியாகுமரியிலிருந்து தென்காசியிலேருந்து தூத்துக்குடியிலேருந்து மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு வர்றாங்க. அதே மாதிரி எய்ம்ஸ் திறந்துட்டாங்கன்னா எய்ம்ஸுக்கு வருவாங்க. இவங்கெல்லாம் உள்ள சிட்டிக்குள்ளேயே வர வேண்டிய தேவை இருக்காது. திருமங்கலத்திலே வண்டியை போட்டு மெட்ரோவில் ஏறி வந்தாங்கன்னா எய்ம்ஸில் உள்ளே போய் இறங்கிடுவாங்க. அதே மாதிரி ஹைகோர்ட்லேயும் உள்ளே போய் இறங்கிடுவாங்க, அந்த கேம்பஸுக்குள்ளே இறங்கிடுவாங்க. அதனால் மெட்ரோ வந்ததையும் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணி கொடுக்கணும். நிறைவாக ஒரே ஒரு இது, நைப்பர் அப்படிங்கிறது வந்து ஒரு திட்டம் வந்து தமிழகத்தில் ஏற்கனவே அறிவிச்சிருக்காங்க. National Institute of Pharmaceutical Education and Research, NIPER. இது வந்து இந்தியாவில் 8 இடத்துல அறிவித்தாங்க. டவுன் சவுத் அப்படின்னு பார்த்தோம்னா கடைசியாக ஹைதராபாத்தில் அறிவிச்சிருக்காங்க. ஹைதராபாத்துக்கு அடுத்து மதுரை தான். இந்த மதுரை வந்து ஒரு 5 மாநிலங்களுக்கு சேர்ந்து பொதுவானது. ஒரு 15 அண்டர் கிராஜுவேஷன் ஃபார்மசூட்டிக்கல் எஜுகேஷன், இது போஸ்ட் கிராஜுவேஷன் ரிசர்ச் எல்லாம் இருக்குது. இந்த திட்டம் வந்துச்சு அப்படின்னா மதுரை வந்து ஃபார்மசூட்டிக்கலில் ஒரு மிகப்பெரிய ஹப் ஆயிரும். இங்கேருந்து நிறைய ஃபார்மசூட்டிக்கல் இதில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறக்கூடிய அளவுக்கு மதுரை வந்து வளர்ந்துடும். இன்றைக்கு மதுரையை தவிர்த்து மிச்சம் 7 இடத்துலையும் அது இப்போ நடைமுறைக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்துருச்சு. இது வந்து மத்திய கெமிக்கல்ஸ் அண்ட் ஃபெர்டிலைசர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் அனௌன்ஸ் பண்ண அந்த ஸ்கீம், அதையும் கொஞ்சம் இன்சிஸ்ட் பண்ணி, ஏன்னா 8 இடத்துல 7 இடத்துல வந்துருச்சு, மதுரை மட்டும்தான் வரல. அதையும் கொஞ்சம் மதுரைக்கு பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா இது மதுரைக்கு மட்டும் கிடையாது, தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த 10 மாவட்டங்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த கட்டமைப்புகளை மட்டும் ரொம்ப வலியுறுத்தி பண்ணி தரணும் அப்படிங்கிறத மீண்டும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நன்றி, நன்றி சார். அவரை தொடர்ந்து மலேசியா செக்ரட்டரி அசோக் அவர்கள்.
ஜெகதீசன் ஐயா அவர்கள் நம்முடைய அருள்ராஜ் ஐயரசு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்கிறார். அன்பு அண்ணன் ஜெயஸ்ரீ பிரபாகர் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்கிறார். அனைத்து கமிட்டி உறுப்பினர்களின் சார்பில் இருவருக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்கிறார். பாசத்திற்குரிய மாவட்ட கழக செயலாளர் பழனி பாலாஜி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்யப்படுகிறது. மண்ணின் மைந்தர் மதுரைக்காரர் விஜயகாந்த் கல்லாணி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கிறோம். அக்ரி பாண்டியராஜன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்கிறார்.